என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். திரைக்கூத்து நேயர்களே, நான் எல்லா சேனல்லையும் பேசுகிற வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னோடய ட்விட்டர் ஐடி vithagan86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அயலான் திரைப்படம் இன்னைக்கு ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகியிருக்கு. இது குடும்பங்கள் கொண்டாடும் படமாக இருக்குது. ஒரு நல்ல காமெடி என்டர்டெய்னராக இருக்குன்னு பார்த்தவங்க சொல்கிறாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் ரகுல் பிரீத் சிங் அவங்கள பற்றி தான் இன்றைக்கி கண்டென்ட். அவங்க ஒரு பேன் இண்டியா ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இப்படி பல மொழிகளையும் நடிச்சிட்ருக்காங்க. கிளாமராக கூட நடிச்சிட்ருக்காங்க. ஆனாலும் ராஷ்மிகா மந்தனாவுடைய இடத்தை அவங்களால இன்னும் அட்டைன் பண்ண முடியல. இன்ஃபேக்ட் தமிழில் கார்த்தி ஜோடியாக தீரன் அதிகாரம், சூர்யா ஜோடியாக என்ஜிகே, தேவ் போல பல படங்களை நடிச்சிருக்காங்க. இப்போ அயலானில் சிவகார்த்திகேயன் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. அண்டு இந்தியன் 2 சங்கர் படத்தில் சித்தார்த்துடைய ஜோடியாக நடிச்சிருக்காங்க. கடந்த ஆண்டு வெளியான, கடந்த பொங்கலுக்கு வெளியான விஜயின் வாரிசு படத்தில் முதல்ல கமிட் ஆனவங்க, அதாவது அன்அஃபிஷியலாக கமிட் ஆனவங்க, விஜய்க்கு ஜோடியாக கமிட் ஆனவங்க ரகுல் பிரீத் சிங் தான். ஏன்னா அந்த படத்தோட டைரக்டர் ஒரு தெலுங்குக்காரர், இவங்களும் தெலுங்கில் ஒரு முன்னணி ஹீரோயின். அந்த டைரக்டருடைய படத்தில் இவங்க ரகுல் பிரீத் சிங் நடிச்சும் இருக்காங்க தெலுங்கில். ஸோ தமிழிலும் இவங்கள தான் ஹீரோயினாக்க அந்த டைரக்டர் முதல்ல முடிவு பண்ணினார். ஆனால் அதன் பிறகு விஜயின் தலையீட்டால் ரகுல் பிரீத் சிங் மாற்றப்பட்டு அந்த ரோலில் ராஷ்மிகா மந்தனா நடித்தாங்க. இந்த ரகுல் பிரீத் சிங் இப்போது வெகு சீக்கிரத்தில் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ். இவங்க ஹிந்தி நடிகரும் ப்ரொடியூசருமான ஜாக்கி பக்னானி என்பவரை கடந்த 2 வருஷமாக லவ் பண்ணிட்டு வராங்க. இந்த ஆண்டு நியூ இயர் செலிப்ரேஷனை கூட ஜாக்கி பக்னானி கூட தான் அவங்க தாய்லாந்து தீவில் கொண்டாடினாங்க. அவங்க 2 பேரும் ஏர்போர்ட்டில் ஒன்றா ரிட்டர்ன் வந்ததை நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க.
இவங்கக்கிட்ட ஒரு 6 மாதங்களுக்கு முன்னால் ரகுல் பிரீத் சிங் கிட்ட நீங்கள் ஜாக்கி பக்னானியை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எஸ் சொல்லிட்டாங்க. நானும் அவரும் டேட்டிங் போயிட்டுருக்கோம், சீக்கிரத்தில் எங்கள் மேரேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த பிப்ரவரி மாதமே 22ஆம் தேதி என்று கூட தேதி சொல்லப்படுகிறது. ஆனால் தேதி கன்ஃபர்ம்டு நியூஸ்ன்னு சொல்ல முடியாது. பட் வெகு சீக்கிரத்திலேயே ஜாக்கி பக்னானிக்கும் ரகுல் பிரீத் சிங்குக்கும் கோவாவில் திருமணம் நடைபெற இருக்கிறது. இந்த ஜாக்கி
Message.
பக்னானியுடைய பின்னணியை ஆராய்ந்தால் அவர் மேலே ஒரு கிரிமினல் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் சாதாரண கிரிமினல் கேஸ் இல்லை, ஒரு ரேப் கேஸ், கற்பழிப்பு வழக்கு அவர் மீது மும்பை கோர்ட்டில் பெண்டிங்கில் இருக்குது. அதாவது அபர்ணா என்கிற ஒரு மாடல், அவங்க வந்து நடிகை ஆவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஜாக்கி பக்னானி கிட்ட வாய்ப்பு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஜாக்கி பக்னானி ஒரு நடிகர் மட்டுமல்ல, ப்ரொடியூசரும் கூட. அவர்கிட்ட நடிக்க வாய்ப்பு கேட்டிருக்காங்க. அவர் நடிக்க வாய்ப்பு தருவதாக சொல்லி தன்னை பாலியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டார். ஒரு முறை அல்ல, பல முறை பயன்படுத்தி கொண்டார். ஆனால் அதன் பிறகும் தனக்கு நடிப்பு வாய்ப்பு தரவில்லை என்று சொல்லி அவர் மேலே, ஜாக்கி பக்னானி மேலே ஒரு ரேப் கேஸ் போலீஸ் ஸ்டேஷனில், மும்பை பாந்த்ரா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை எஃப்ஐஆர் போட்டு போலீஸும் வந்து அதை கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ கோர்ட்டில் அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் கூட அந்த பெண் அபர்ணா சோஷியல் மீடியாவில் எழுதியிருக்காங்க, நான் குற்றம் சாட்டின அந்த ஜாக்கி பக்னானியும் அவருடைய சகாக்களும் ரொம்பவும் செல்வாக்கு படைத்தவர்கள் மும்பையில். அதனால் எனக்கு நிறைய கொலை மிரட்டல்கள் வருது. என் உயிருக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அதுக்கு ஜாக்கி பக்னானியும் அவருடைய சகாக்களும் தான் காரணம் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருக்காங்க அபர்ணா. ஸோ இது வந்து நம்ம வரைக்கும் தெரிஞ்ச தகவல், ரகுல் பிரீத் சிங்குக்கு தெரியாமல் இருக்காது. பட் ஏன் அவரை இவங்க சூஸ் பண்ணினாங்கன்றது நம்மளால் சொல்ல முடியல. அண்டு அயலான் படத்தை பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி தான் படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்போ வரக்கூடிய எல்லா படங்களுமே, குறிப்பாக பெரிய மாஸ் ஹீரோக்கள் நடித்த எல்லா படங்களுமே ரொம்பவும் வன்முறை நிறைந்த படங்களாக ரத்தம் தெறிக்கிற காட்சிகளோடு வெளிவந்துட்டுருக்கு. இது கவலை தரும் போக்கு.
இந்த அயலான் படத்துடைய டைரக்டர் ரவிக்குமார் கூட இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்தார். இந்த மாதிரி வன்முறை படங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கிற தமிழ் சூழலில் எங்களுடைய படம் வந்து வன்முறை இல்லாத, ஆபாசம் இல்லாத ஒரு நீட்டான ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் என்று பேசியிருந்தார். அதுதான் உண்மை என்று படம் பார்த்தவர்களும் சொல்கிறார்கள். இந்த படத்தில் முகம் சுளிக்க வைக்கிற ஆபாச காட்சிகளோ, வன்முறையோ, இளைஞர்களை கெடுக்கிற வன்முறையோ எதுவுமே இல்லாத ஒரு நீட் you certificate film இந்த அயலான். சிவகார்த்திகேயன் வர்சஸ் டி இமான் பிரச்சனையை பற்றி நான் யூடியூப் சேனலில் பேசினதை, இன்ஃபேக்ட் டி இமான் அதை வந்து ஓப்பன் அப் பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட நான் அதை பற்றி பேரை நேரடியாக சொல்லாமல் காசிப் முறையில் இதே திரைக்கூத்து சேனலில் பேசுனது கூட லட்சக்கணக்கான மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக இந்த படத்தை வந்து நிராகரிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய கருத்து. ஏன்னா சிவகார்த்திகேயன் என்கிற மனிதன் வேற, சிவகார்த்திகேயன் என்கிற நடிகன் வேற. ஒரு மனிதன் மீது சில தவறுகள் இருக்குதுன்னு சொன்னால் அதுக்காக அந்த நடிகனையே நம்ம வந்து பாய்காட் பண்ணக்கூடாது, பண்ணணும், பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில பத்திரிகையாளர்கள் பேசியிருந்தாங்க. ஆனால் அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அயலான் மாதிரியான ஒரு டீசெண்டான ஃபேமிலி என்டர்டெய்னர்ஸ் வெற்றி அடைஞ்சதுனாக்கா இது ஒரு ட்ரெண்ட் செட்டர் ஆகும். அதுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் நிறைய இது போல் தரமான படங்கள், ஆபாசமும் வன்முறையும் இல்லாத படங்கள் அதிகமாக வருவதற்கு இந்த படத்தின் வெற்றி உதவிகரமாக இருக்கும் என்பது என் கருத்து. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.